அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் எம் பரணிஸ். நான் இன்று தேசபக்தியை குறித்து ஒரு கவிதையை கூற வந்துள்ளேன். நாட்டுப்பண் பாடியதும் நம் உடல் உறுப்புகள் புடைப்பதல்ல தேசபக்தி. நம் நாட்டின் துன்பங்கள் களைய நாம் நாளும் உழைப்பதே தேசபக்தி. கொடியேற்றி நாம் சுதந்திர தினம் கொண்டாடுவது மட்டுமல்ல தேசபக்தி. சாதி வேறுபாடுகளை நீக்கி ஒற்றுமையுடன் வாழ்வதே தேசபக்தி. பாரத அன்னையின் படத்தினை வைத்து பணிந்து வணங்குவது மட்டுமல்ல தேசபக்தி. பட்டம் பல பெற்றும் பல நாட்டில் வசிக்காமல் நம் நாட்டு மக்களுக்கு பணியாற்றுவதே தேசபக்தி. தியாகிகள் பெருமை நினைத்து தினம் பேசுவது மட்டுமல்ல தேசபக்தி. தனி திறமைகளை வளர்த்து உலகில் நம் தேசத்தின் புகழ் உயர்த்துவதே தேசபக்தி. இந்தியா என் தாய் நாடென்று வெறுமனே இயம்புவது மட்டுமல்ல தேசபக்தி. நம் நாட்டின் இயற்கை வளம் சீரழியாமல் இதயம் வைத்து காப்பதே தேசபக்தி. உதிரங்களை உரமாக்கி உதித்த சரித்திரம் நம் சுதந்திரம். அச்சுதந்திரத்தை ஒவ்வொருவரும் கொண்டாடி மகிழ்வோம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.